Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம தேய்பிறை பஞ்சமி வாராஹி வழிபாடு பரிகாரம். வாராகி பூஜை செய்யும் பொழுது இந்த நிறத்தில் ஆடை அணிந்து கொண்டால் வேண்டும் வரம் உடனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி அப்படின்னு இரண்டு பஞ்சமி திதிகள் வருகின்றது. அந்த தேதியில நம்ம வாராகி பூஜை செய்யும் பொழுது இந்த நிறத்தில் ஆடை அணிந்து நீங்கள் வாராகிக்கு பூஜை வழிபாடு இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா அந்த வேண்டுதல் உடனே உங்களுக்கு நடக்கும். வாராகி எண்ணெய் உடனே உங்களுக்கு நடத்தி கொடுப்பாள். ஏன்னா அம்மாவுக்கு பிடிச்ச அந்த நிறத்தில் நம்ம ஆடை அணிந்து பூஜை செய்யும் பொழுது அது இன்னுமே சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமாக, ஒரு வழிபாடாக அது சொல்லப்படுகின்றது. அதனால் வாராகிக்கு பிடித்த நிறம் என்ன அப்படின்றத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அதை மட்டும் கிடையாது, வாராகிக்கு பூஜை எப்படி செய்வது, எந்த நேரத்தில் செய்வது அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாராகியை தொடர்ந்து வழிபாடு செய்பவர்களுக்கு எந்த நோய் நொடியும் அண்டாது, தீய சக்திகளின் தொந்தரவு இருக்காது. உங்கள் வீட்டில் தீய சக்திகள் இருந்தாலும் அது எல்லாமே நீங்கி நல்ல சக்திகள் அதிகரிக்கும். மேலும் உங்கள் வீட்டில் பண பிரச்சனை நீங்கி செல்வ செழிப்பு அதிகரிக்கும், மாங்கல்ய பாக்கியம் அதிகரிக்கும். இந்த மாதிரி சகல சௌபாக்கியங்களையும் வாரி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு தான் வாராகி வழிபாடு. அப்பேற்பட்ட இந்த வாராகி வழிபாடு செப்டம்பர் மாதத்தில் எப்பொழுது வருது, எந்த நேரத்தில் பூஜை செய்கிறது அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். அதுவும் குறிப்பாக வாராகிக்கு நீங்கள் கோவிலுக்கு போனாலும் சரி, வீட்டில் வழிபாடு செஞ்சாலும் சரி, இந்த நேரத்தில் ஆடை அணிந்து நீங்கள் வாராகி வழிபாடு செய்யுங்கள். அது இன்னுமே விசேஷமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். கேட்ட வரங்களை அனைத்தையுமே உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். இப்போ இந்த செப்டம்பர் மாத தேய்பிறை பஞ்சமி நாள் நேரத்தை பார்க்கலாம். செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை 4:26க்கு ஆரம்பித்து மறுநாள் வெள்ளிக்கிழமை 12ஆம் தேதி மதியம் 2:01 வரைக்கும் இந்த பஞ்சமி திதி இருக்கின்றது. இந்த தேய்பிறை பஞ்சமி திதி நம்ம பார்த்துட்டோம். 2 நாட்கள் இந்த முறை வருகின்றது. அப்போ நம்ம வாராகி வழிபாடு என்னைக்கு செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை மாலை 4:26க்குலாம் ஆரம்பிக்கிறதுனால நீங்கள் அந்த வியாழக்கிழமை மாலை பூஜை, இரவு பூஜை தாராளமாக செய்யலாம். மாலை 6 மணியிலிருந்து இரவு 11 மணி வரைக்கும் தாராளமாக நீங்கள் பூஜை செய்யுங்க. இரவு நேரம் ஆக ஆக தான் வாராகியின் சக்தி அதிகமாக இருக்கும். அதனால் அந்த இரவு பூஜை செய்வது ரொம்பவே உத்தமம். அதே போல் அந்த வெள்ளிக்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை, அந்த காலையில் 6 மணிக்குள்ளே 5:30க்குள்ளே நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை 3:30 மணிலேருந்து 5:30க்குள்ளே செஞ்சீங்க அப்படின்னா அது இன்னுமே விசேஷமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அந்த 2 நேரத்தை தவிர பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த வெள்ளிக்கிழமை மதியம் 2 மணியோடு இந்த திதி முடிஞ்சிருது. அதனால் வெள்ளிக்கிழமை மாலை பூஜை செய்ய முடியாது. அதனால் வியாழக்கிழமை மாலையிலிருந்து அந்த பிரம்ம முகூர்த்தம் வெள்ளிக்கிழமை வரைக்கும் நீங்கள் தாராளமாக வாராகி வழிபாடு செய்யலாம்.
சிலையோ படமோ இருந்துச்சுன்னா அதை வந்து சிலைக்கு அபிஷேகம் செய்திடுங்கள். படம் இருந்துச்சுன்னா சுத்தமாக தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அன்னைக்கு பிடித்த சிவப்பு நிற மலர்களால் அலங்காரம் செய்யுங்கள். அப்படி இல்லைன்னா வாசனை மிக்க ஏதாவது மலரை போட்டு அலங்காரம் வந்து செய்யுங்கள். நீங்கள் வந்து இருக்கிறத நீங்கள் வச்சாலே வாராகி அன்னை மிகவும் சந்தோஷம் அடைந்து விடுவாள். அதனால் அதை வைக்கணும் இதை வைக்கணும்லாம் கிடையாது. சிலையோ ஃபோட்டோவோ எதுவுமே கிடையாது எங்ககிட்ட. நாங்கள் எப்படி வாராகியை வழிபடுறது அப்படின்னா, ஒரு அகல் விளக்கில் ஒரு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபமாக ஏற்றி அதுக்கு பக்கத்தில் 2 விரலி மஞ்சளை வச்சுட்டு வாராகியே இந்த தீபத்தில் வந்து அமர்த்திடுங்கள்னு சொன்னீங்கனாலே போதும், அந்த தீப சுடரில் எழுந்தருள்வாள் வாராகி அன்னை. அதுக்கப்புறமா நீங்கள் இந்த பூஜையெல்லாம் செய்யலாம். அன்னைக்கு பிடித்த நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா பானகம், அந்த நீர்மோர், பாயசம் இந்த மாதிரி வைக்கலாம். கிழங்கு வகைகள், கடலை வகைகள் இதெல்லாம் வந்து வைக்கலாம். மாதுளம்பழம், தேங்காய் வந்து வைத்து வழிபடலாம். அடுத்து வாராகிக்கு கண்டிப்பாக இந்த பஞ்சமி திதியில் நம்ம பஞ்சமி நாயகிக்கு பஞ்ச தீபம் ஏற்றித்தான் வழிபட வேண்டும். 5 முக அந்த அகல் விளக்கு இருந்தால் அதை ஏற்றுங்கள், குத்து விளக்கு ஏற்றுங்கள், அல்லது 5 அகல் விளக்கு தனித்தனியாக வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வாராகியை வழிபடுங்கள். இதுதான் வந்து சரியான முறை. நெய் தீபம் ஏற்றினால் இன்னுமே சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் எல்லாராலும் நெய் தீபம் ஏற்ற முடியாது. அதனால் நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து அதில் ஒரு ஒரு சொட்டு நெய் விட்டால் கூட போதும், வாராகி எண்ணெய் ஏற்றுக்கொள்வாள். இந்த மாதிரிலாம் நீங்கள் பூஜை செஞ்சு ஓம் வாராகி வஜ்ரகோஷம்னு சொல்லுங்கள். ஓம் வாராகி தாயே போற்றி அப்படின்னு ஒரு 5 நிமிஷம் உட்கார்ந்து வாராகியை மனமாற பிரார்த்தனை செய்யுங்கள். உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கோ, அது என்ன தொந்தரவு இருக்கோ, எதிரி தொல்லைகள் யாராவது உங்களை தொந்தரவு படுத்துனாங்கன்னா அதெல்லாம் வாராகியிடம் மனம் விட்டு சொல்லுங்கள். அவர்களை எல்லாம் வாராகி பார்த்து கொள்வாள். அவர்களை உங்களிடம் நெருங்க விடாமல் பார்த்து கொள்வாள். இதனால் உங்களை யாராவது சொத்தை ஏமாத்திட்டாங்க, உங்களை வந்து பணத்தை கொடுத்து பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திட்டாங்க, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாம் வாராகியிடம் மனம் விட்டு சொல்ல சொல்ல நிச்சயம் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வை கொடுப்பாள் வாராகி அன்னை. இப்போ வாராகி பூஜையின் பொழுது நம்ம என்ன மாதிரி அந்த உடை என்ன கலரில் அணியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாராகிக்கு உகந்த நிறம் அப்படின்னா கரு நீலம், அந்த ஊதா நிறம் அப்படின்னு சொல்லுவோம். அதிலே கருமையான அந்த ஊதா நிறத்தில் நீங்கள் வந்து ஆடை அணிந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக மஞ்சள், சிவப்பு இந்த நிறத்தில் ஆடை அணிந்து கொள்ளலாம். பச்சை நிறத்திலையுமே நம்ம ஆடை அணிந்து கொள்ளலாம். விசேஷமான நிறம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கரு நீலம் தான். அதனால் இந்த கரு நீல கலரில் நீங்கள் வந்து சேலையோ சுடிதாரோ எதுவோ அணிந்து நீங்கள் வாராகியை வழிபடுங்கள். ஆண்களாக இருந்தால் அந்த கரு நீளத்தில் பேண்ட்டோ ஷர்ட்டோ அணிந்து நீங்கள் வந்து வழிபடுங்கள். நிச்சயமாக அது இன்னுமே வேகமான அந்த பலனை பெற்றுக் கொடுக்கும், சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். நீங்கள் என்ன வாராகியிடம் கேட்குறீங்களோ அதை வந்து உங்களுக்கு உடனே வந்து அதை வரமாக தருவாள் வாராகி அன்னை. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.